அம்மு, என்னம்மா பண்ணுற? ஆ, சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? எனக்கு மாமா கிடையாதா? ம், ஃப்ரீயாக இருக்கியா எப்படி? உனக்கு கூட நம்ம மாமாக்கு ஒன்று. ஆ, சும்மா கொடு, யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கிறேன், கொடு. மாமா தரவா? அம்மு, இந்தா. வந்துச்சா? ம், வந்துச்சாம்மா? நல்லா இருக்கா? மாமாக்கு நீ ஒன்று கூட. ம், அம்மு, ஈவினிங் ஃப்ரீயாக இருக்கியாம்மா? உனக்கு நான் மீட் பண்ணணுமா? ம், ஆ, ஓகே. ஒரு நிமிஷம் இரு, நம்ம ஃப்ரெண்டு வரான், நம்ம ஈவினிங் மீட் பண்ணணும், சரியா? ஓகே, பாய் அம்மா.
என்ன தனியா வந்து என்ன பண்ணிருக்க?
ஆ, இந்தா ஃப்ரெண்டுகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி, எங்கேயோ வெளியே கூட்டு போறியா எப்படி? சும்மாவே எங்கேயோ சுத்திட்டு இருக்கோம்.
சரி, படம் எதுவும் புது படம் எதுவும் இருக்குதா?
ஆமா, புது படம் வந்துருக்குல்ல, கருடன்னு ஒரு படம் வந்துருக்குல்ல, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குதா?
வேணா பாரு, எதுவும் டிக்கெட் ஃப்ரீயா இருக்கான்னு பாரு. அந்த
ஆ, சரி, ஓகே.
பாரு.
ஆ, இந்தா பார்க்குறேண்ணா.
இல்லை, நான் ஒரு செகண்ட்ல வரப்ப நீ பாரு பாரு படத்தை பாரு.
ஆ, பாருங்க, ஆ பார்க்குறேன்.
Hello sir.
என்னடா சொல்லு.
ஆ சார், இன்னைக்கு தலைவலி ஓவரா இருக்கிறதுனால இன்னைக்கு லீவ் வேணும்
என்னடா எல்லா ஞாயிற்றுக்கிழமை உனக்கு என்னடா பேதி எடுக்கு?
சார். இல்லை சார், கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கிறதுனால தான் லீவ் வேணும்னு கேட்டேன்
நீ என்ன வேலை செஞ்சு கிழிச்சிட்டேன்னு லீவு கேட்க ஞாயிற்றுக்கிழமை?
சார். எதுவும் தப்பா நினைக்காதீங்க. ஒரு நாள் மட்டும் லீவ் தந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இனிமே அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி கேட்டேன்னு வச்சுக்கோ, அதோட பேர் கம்மியா.
சரி சார் சார் இனிமேல் கேட்க மாட்டேன் சார்.
பை.
இன்னைக்கு
ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ? வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்கி போட்டு.
மாப்பிள்ள, என்ன டிக்கெட் போட்டியா?
ஆ, போட்டாச்சு மாப்பிள்ள.
போட்டியா?
ஆ, போட்டாச்சு.
சரி ரைட்டு. எத்தனை மணி ஷோவு?
மற்ற ரெண்டு ரசம்.
சரி போமா எப்படி?
நீ எங்கே வர?
ஏ, டிக்கெட்டுக்கு இப்போ ஷோ போட்டல, ரெண்டு சீட்டு கரெக்டாக போட்டுக்கிய, அப்புறம் என்ன?
வாங்க, நான் என்ன செய்ய?
அவன் கூட வந்து நினைச்சு ஏ பர்மிஷன்லாம் கேட்டேன்டா, லீவ்லாம் போட்டிருக்கேன்.
நானே ஒரு நாள் அம்மு கூட வெளியே போலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ வந்து இடஞ்ச பண்ணிட்டு இருக்க. போடாங்கிட்டு வீட்டுக்கு போடா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பயவுள்ள சென்டிமெண்டா பேசி பேசி என் வேலைக்கு வெடி வச்சு இன்னைக்கு தரைக்கு ஆயில் போட்டு தொலைக்க விட்டானே தர்ற பயவுள்ள. ஏ கட்ட பயலே, என்னைக்கா ஏண்டா டேய் எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
காப்பொடி அளவு இருக்கா இவனுக்கே பொண்ணு கிடைக்கும்போது நம்ம இவனுக்கு பேசாம வேலையிலே இருந்துக்கலாம் சார். சார்.
टाइगर का हुक्म।